சில நாட்கள் முன்னாடி ஒரு குழந்தை வந்து பால்கனியில வந்து தவறி விழும்போது அந்த தாயா பேயா அப்படிலாம் ஒரு சகட்டு மேனிக்கு கமெண்ட் பண்ணும்போது அது மனசு உடைஞ்சு தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. என்ன விவாகரத்து பெற்ற ஒரு நடிகையோட அவர் வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த ரெண்டு குடும்பங்களுக்குள்ள ஏற்படுற அந்த சண்டை சச்சரவுல மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிற சாதாரண ரேணுகாசாமின்ற ஒரு இளைஞர் அவர் வந்து இதுல உள்ள நுழைஞ்சி விமர்சனம் பண்றார். இது எவ்வளவு ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். சினிமால இருக்கிற சொல்றது ஆண் பெண் தொடர்பை வந்து மையப்படுத்தி பேசியே இன்னைக்கு மிகப்பெரிய வந்து ஒரு வர்த்தகம் நடந்துட்டு இருக்கு. இது என்ன பெரிய இவன் அவன், நான் பார், நான் எவ்வளவு பெரிய நடிகன், நான் எனக்கு பின்னாடி எவ்வளவு அரசியல் கட்சிகள் இருக்கு, அவன் என்ன பெரிய அவன் ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவன் தானே அவன் அப்படின்றத கூப்பிட்டு அடிச்சு உதச்சி ஒரு நாள் ஃபுல்லாலாம் வச்சு அடிச்சாங்களாம். ஆளவந்தார் கொலை வழக்குன்னு ஒண்ணு நடந்துச்சு. அந்த ஆளவந்தார் கொலை வழக்குல குற்றம் சாட்டப்பட்டவங்க ரெண்டு பேர். ஆளவந்தார்ன்றவர் யாருன்னு கேட்டா ஒரு பத்திரிகையாளர், அவர் கொல்லப்படுறார். கொல்லப்பட்டதுக்கு காரணம் கேட்டா பாலியல் ரீதியான பிரச்சனை. இரண்டு மிகப்பெரிய ஸ்டார்கள், ஒருத்தர் காமெடியர், ஒருத்தர் வந்து ஹீரோ, அந்த காலத்து சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர், கலைவாணர் NS Krishnan. இவங்க ரெண்டு பேரும் ஒரு நடிகை தொடர்பா வந்து.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கர்நாடகாவில் ஒரு கொலை சம்பவம் அது வந்து பெரிய அளவில் பேசப்படுது. ஏன்னா ஒரு சினிமா நடிகர் வந்து கொன்னுட்டாரு அப்படிங்கிற மாதிரி விசாரணை போயிட்டு இருக்கு. அவர் கைதும் செய்யப்பட்டிருக்காரு. dharshan அவர்கள் தான் கொலை பண்ணாரு ரேணுகா சுவாமி அவர்களை அப்படிங்கிற மாதிரி கர்நாடகாவில் பெரிய பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அந்த வழக்கை பத்தி சொல்லுங்க சார்.
ஒரு இணையத்தில் வந்து நம்ம பயணிக்கிறோம்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு எத்திக்ஸை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். சமூக வலைதளத்தில் நமக்கு இன்னும் சர்வ சுதந்திரம் இருக்கிற மாதிரி ஒரு காட்டு தர்பார் மாதிரி காட்டு மிராண்டி மாதிரி நடந்துக்கிறாங்க சில பேர். அது யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேன், சமூக இணையதளத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு பதிவுக்கு ஒரு கமெண்ட்டு போடுறீங்கன்னால் கூட ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கமெண்ட்டுக்கே சொல்கிறேன், நாம் ஒரு பதிவு போட்டாலும் வந்து அது கொஞ்சம் கண்ணிய குறைவாக இருக்கக்கூடாது. முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். நமக்கு பிடிச்சது எல்லாமே வந்து மற்றவங்களுக்கு பிடிக்குன்றதுக்காக வந்து அப்படியான ஒரு எண்ணத்தில் வந்து சில பேர் செயல்படுவாங்க. தனக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் மற்றவங்க ரசிப்பாங்க, நாம் எதெல்லாம் ரசிக்கிறோமோ அதெல்லாம் மற்றவங்க ரசிப்பாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து பதிவேற்றம் பண்ணுறது இல்லாமல் டேக்லாம் பண்ணுவான் கொண்டு போயிட்டு. அது அவங்களுக்கு வந்து ஒவ்வாமை கூட, அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் கூட இருக்கும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சரிங்களா? இன்னும் ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு இன்னொருத்தருடைய ப்ரைவசி, இன்னொருத்தருடைய உரிமையில் போயிட்டு இன்னொருத்தருடைய குடும்ப விஷயமோ அல்லது இன்னொருத்தருடைய பிரச்சனையில் போய் தலையிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறது, இதெல்லாம் வந்து சமூக வலைதளத்தில் எவ்வளோ ஆபத்தானது. கடந்த காலத்து இப்போ சில நாட்கள் முன்னாடி ஒரு குழந்தை வந்து பால்கனியில் வந்து தவறி விழும்போது அந்த குழந்தை வந்து காப்பாற்றப்பட்டுச்சு. ஆனால் அது வந்து அது வைரல் ஆகும்போது அந்த சமூக வலைதளத்தில் ஒரு பொறுப்பான ஒரு கமெண்ட்டுகள் இல்லாமல் கொஞ்சம் அதிகப்படியாக வந்து அவங்க தாயாரை வந்து நீ தாயா பேயா அப்படிலாம் ஒரு சகட்டு மேனிக்கு கமெண்ட் பண்ணும்போது அது மனசை உடைஞ்சி அதை படித்தவங்க தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க.
தாய் தற்கொலை பண்ணிட்டாங்க.
ஆமாம், இப்போ குழந்தைங்களுக்கு அந்த குடும்பம் வந்து ரெண்டு குழந்தைங்களுக்கு தாய் இல்லாமல் போயிடுச்சு. இப்படி ஒரு சமூக வலைதளத்தில் நீங்கள் கமெண்ட்ன்ற பேரில் நீங்கள் வந்து நீங்கள் அதிகமான ஒரு உரிமையை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஏதோ ஒரு சுப்ரீம் ஜட்ஜு மாதிரி, இன்னும் பெரிய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு மாதிரி நீங்கள் பதில் அந்த கமெண்ட் பண்ணுறது எந்த மாதிரி வந்து ஒரு விளைவை ஏற்படுத்தும்னா கிட்டத்தட்ட ஒரு கொலையில் போய் விழுந்துச்சு. இப்போ dharshanன்றவர் வந்து ஒரு அறியப்பட்ட நடிகர், கர்நாடகாவில் ஒரு சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாங்க, சரிங்களா?
அவர் வந்து குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தில் வந்து மனைவி இருக்கிறாங்க, மகன் இருக்கிறாங்க. அதை தாண்டி அவருக்கு பல பெண்களோட உறவு இருக்குது. குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்ணோட வந்து என்ன விவாகரத்து பெற்ற ஒரு நடிகையோட அவர் வந்து தனியாக வந்து ஒரு குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த ரெண்டு குடும்பங்களுக்குள்ள ஏற்படுற அந்த சண்டை சச்சரவில் மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிற சாதாரண ரேணுகாசாமின்ற ஒரு இளைஞர், தாய் தந்தை, வயசான தாய் தந்தை இருக்கிறாங்க, திருமணமாகி ஒரே ஒரு வருடம் தான் ஆகுது. அவர் வந்து இதில் உள்ள நுழைஞ்சி பஞ்சாயத்து பண்ணுறார். பஞ்சாயத்து மீன்ஸ்னா பேசுறது, கருத்து தெரிவிக்கிறன்ற பேரில் வந்து விமர்சனம் பண்ணுறாரு.
விமர்சனம் பண்றாரு
இது எவ்வளோ ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். தனக்கு தொடர்பே இல்லாத ஒரு விஷயத்தில் போய் பேசுறதோ, இல்லை தன் கேட்டால் ஒரு பொது கருத்தாக கூட இருக்கட்டுமே, ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்குது, ஒரு அரசியல் கருத்து இருக்குது, மாற்று கருத்து இன்னைக்கு சொல்ல முடியல. அவ்வளோ சகட்டு மேனிக்கு இன்னைக்கு வந்து அது ஒரு கட்சியோட தொண்டராக இருக்கட்டும், அனுதாபியாக இருக்கட்டும், அவ்வளோ சகட்டு மேனிக்கு பேசுகிறாங்க. சமூக வலைதளத்தில் நம்ம வந்து ஒரு இது போன்ற ஒரு ஒரு தகவல் அரசியல் விமர்சகராக அல்ல ஒரு பத்திரிகையாளராக நம்ம கருத்து தெரிவிக்கும் போதே நமக்கு இவ்வளோ சிக்கல் இருக்குது. போன போட்டே திட்டுறான், என்ன எங்கள் தலைவரை நீ இப்படி பேசிட்டா அப்படி பேசிட்டா அது சொல்லிட்டா. அது மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு குடும்ப விஷயத்தில் போய் ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், அதுவும் பிரபலமானவர்களுடைய இந்த அரசியல் சினிமா பிரபலங்கள் வாழ்க்கையில் சர்வ சகஜமான விஷயம் இது, உண்மை இது. நீங்கள் வந்து ஏன் இன்னைக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருக்கிற அந்த தொடர்புகள், வெளித்தொடர்பு, நான் சொல்கிறது ஆண் பெண் தொடர்பை வந்து மையப்படுத்தி பேசியே இன்னைக்கு மிகப்பெரிய வந்து ஒரு வர்த்தகம் நடந்துட்டு இருக்குது இங்கே இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில், இன்னும் பல எல்லா மாநிலங்களும் இதே தான் பிரச்சனை. ஒரு அரசு ஒரு வந்து ஒரு அந்தரங்கம் ஊமையானதுன்னு சொல்லுவாங்க, ரகசியமாகவே இருக்கணும். ஆனால் அது அம்பலத்துக்கு வந்து பேசி அசிங்கப்படுத்தி அடுத்தவங்களுடைய வந்து கேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாசம் பண்ணி இப்படியெல்லாம் சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ரெண்டு குடும்பங்கள், அது எந்த குடும்பம் இருக்கட்டும், சினிமா நடிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சக மனிதர்கள் தானே, ரெண்டு குடும்பத்துக்கும் ஏற்படுற அந்த பிரச்சனையில உள்ள நம்ம நுழைஞ்சி அது கருத்து சொல்கிறன்ற பேரில் ஒரு சார்பாக போய் என் தலைவர் இத்தனைக்கும் அந்த தர்ஷன்றவருக்கு வந்து இந்த ரேணுகாசாமி வந்து ரசிகர், என் தலைவர் குடும்பத்தை நீங்கள் வந்து இப்படி பண்ணினா அப்படி பண்ணினா நீங்கள் உன்னை நான் இப்படி பண்ணுறேன் பாரு அதை பண்ணுறேன் ஒரு அசிங்கமாக.
சார். இந்த விமர்சனங்களுக்கு வந்து அவர் வந்து காவல்துறையில புகார் கொடுத்துக்கலாம், இந்த மாதிரியான நபரை வந்து விசாரணை பண்ணிருக்கலாம். அந்த மாதிரி போகாம அவர் வந்து கூலிப்படை வச்சு அடிக்கிறது ஒரு விஷயம்.
இது இது வந்து கரெக்டான கேள்வி. இது வந்து என்னென்னா யாருன்றது தான். இப்போ உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆள்லாம் யாராவது ஒரு வரம்பு மீறி விமர்சனம் பண்ணாங்களா நம்ம நேரம் என்ன செய்யணும்னா காவல்துறை தான் அணுகும். அதுவும் குறிப்பாக நான் பார்த்த வரைக்கும் இந்த சைபர் கிரைம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான புகார்கள் கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு லட்சம் புகார் பதிவாகும். போலீஸ்காரங்க மனுஷங்க தானே. நீங்கள் என்னதான் சைபர் கிரைம் போட்டீங்கன்னா அங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் போலீஸாக போட்டிருக்கு.
அங்கே இருக்கிறத சொற்ப எண்ணிக்கை. நீங்கள் ஒரு நாளைக்கு இது மாதிரியான புகார்கள் வந்து இதை ஒவ்வொன்றுத்தையும் தேடுதல் பண்ணாங்கன்னா எந்த வேலையும் செய்ய நடக்காது. ஏன்னா சமூக வலைதளம் வந்து அந்த மாதிரி இருக்குது, ஒரு குப்பையாக இருக்குது. யாரை யாரை எதுக்கு என்ன விமர்சனம் பண்ணுறான்னு ஒரு வரம்பே இல்லாமல் பண்ணுறான். நரேந்திர மோடியிலிருந்து சாதாரண வந்து ஒரு கடைநிலை ஊழியர் வரைக்கும் அந்த கருத்து வேற்றுமைகள்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க. இப்படி பார்க்கும்போது நீங்கள் கேட்குறது கரெக்ட், சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க கேட்டிருக்கலாமேன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுக்குடைய சூழ்நிலை என்னன்னு கேட்டினா, ஒரு அதிகாரம், ஒரு பெரிய பிரபலம், இதை தாண்டி நீங்கள் போலீஸில் புகார் கொடுத்தா என்ன நடக்கும்? வழக்கு விசாரணை சொல்லிட்டு 4 முறை அவங்க தான் அலையணும். அதுக்கப்புறம் அவன் ஒரு முறை வந்தான்னா புகார் கொடுத்தவங்க 4 முறை வரணும். அப்படி தான் இருக்குது இன்னைக்கு. இது யாரையும் குறை சொல்கிறதுக்கெலாம் கிடையாது. அப்படி போகும்போது கேட்டால் அவங்களுக்கு ரெமெடி கிடைக்காது. இது என்ன பெரிய இவனா அவன், நான் எவ்வளோ பெரிய நடிகர், நான் எனக்கு பின்னாடி எவ்வளோ அரசியல் கட்சிகள் இருக்குது, தொண்டர்கள் இருக்கிறாங்க, அதிகாரம் பலம் பொருந்தியவங்க இருக்கிறாங்க, அவன் என்ன பெரிய ஆள், அவன் ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவன் தானே அவன் அப்படின்றத கூப்பிட்டு அடித்து உதச்சி ஒரு நாள் ஃபுல்லாலாம் வச்சு அடிச்சாங்களாம். ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour அடிச்சாலே போர் அடிக்கணும்னு வச்சுக்கோங்க அடிக்கிறவனுக்கு. அவனை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அடிச்சிருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ வன்மம் இருந்திருக்கணும். அதுதான் அங்கே முக்கியமானது. ஒருத்தனை ஒரு நாள் ஃபுல்லாக அடிக்கிற அளவுக்கு வந்து ஒரு 10 பேர் கொண்ட கூலிப்படையை கொண்டு போய் வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக அடித்து வெட்டி தூக்கி குப்பையிலே போட்டாங்க. இப்போ புரியுதுங்களா? அவனை வீசப்பட்ட இடம் குப்பை, அவன் பயணிச்சதும் ஒரு குப்பைன்னு தெரியணும். சமூக வலைதளமும் ஒரு குப்பை தான்.
சரி, இப்போ கைது செய்யப்பட்டு சிறையில இருக்கக்கூடிய dharshan அவர்களை பார்க்கறதுக்கு இப்போதும் ரசிகர்கள் வந்து குவிந்திருந்தாங்க. அவங்கள வந்து தடியடி நடத்தினாங்க அப்படிங்கிற மாதிரி தானே செய்தி இருக்கு.
ஒன்று சொன்னால் நீங்கள் வருத்தப்படலன்னு நான் சொல்கிறேன். நான் இன்னைக்கு நேற்று பார்க்கவே இல்லை. எம்ஜிஆர் காலத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அது எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர். அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் பழசாக பண்ணால் உங்களுக்கு போர் அடிச்சிடுன்ற, ஆனால் வேறு வழி இல்லாமல் நான் போகிறேன். இதுக்கு கண்டிப்பாக இதை நீங்கள் 2 விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுட்டு ஆகணும். இங்கேயும் நான் பேசவே இல்லை, இங்கே நான் சொல்கிறேன். ஆளவந்தார் கொலை வழக்குன்னு ஒன்று நடந்துச்சு. அந்த ஆளவந்தார் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவங்க 2 பேர். ஆளவந்தார்ன்றவர் யாருன்னு கேட்டால் ஒரு பத்திரிகையாளர். அவர் கொல்லப்படுறார். கொல்லப்பட்டதுக்கு காரணம் கேட்டால் பாலியல் ரீதியான பிரச்சனை. சரி, என்ன பாலியல் ரீதியான பிரச்சனை? 2 மிகப்பெரிய ஸ்டார்கள், ஒருத்தர் காமெடியர், ஒருத்தர் வந்து ஹீரோ, அந்த காலத்து சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர், இன்னொருத்தர் காமெடி கலைவாணர் NS Krishnan. இவங்க 2 பேரும் ஒரு நடிகை தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலியல் ரீதியான ஒரு தொடர்பு இருக்குது. அந்த காலத்துல இந்த மாதிரி டிஜிட்டல் மீடியாலாம் கிடையாது, கேமராலாம் கிடையாது. ஆனால் வந்து அவர் வந்து தொடர்பு இருக்கிறது அவர் பத்திரிகையில எழுதுறார். ஆள வந்தார்ன்றவர் ஒரு பத்திரிகை எழுதுறார். அவர் வந்து கொலை செய்யப்படுகிறார் மர்மமான முறையில். இன்னைக்கு எப்படி dharshan வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் கைது செய்ய, அதே மாதிரி அன்னைக்கு வந்து தியாகராஜ பாகவதரும் வந்து NS கிருஷ்ணனும் கைது செய்யப்படுறார். அந்த வழக்கு நீண்ட காலம் நடக்குது. அப்போது வந்து அன்னைக்குள்ள நான் சொல்றது கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் சொல்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ் நீதிமன்றம் தான் இருக்குது. அவங்க 2 பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை கொடுத்துறாங்க.
சிறையிலே வாடி அவங்களுடைய மார்க்கெட் இழந்து, செல்வாக்கு இழந்து, ரெண்டு பேருமே கடனாளி ஆகி அதுக்கப்புறம் வந்து ஹைகோர்ட், அதாவது கேட்டால் அப்போது மேல் வந்து பிரிட்டிஷ், அதாவது வந்து லண்டனில் நடந்து அதுக்கப்புறம் அவங்க வந்து ரிலீஸ் ஆகிறாங்க. இது பெரிய பழைய வரலாறு. நீங்கள் ஆளவந்தார் கொலை வழக்குன்னு நீங்கள் தட்டினீங்கன்னா நீங்கள் நெட்டில் போய் பார்த்துக்கலாம். அதுவும் நெட்டில் இருக்குது, அதுவும் நெட்டில் இருக்குது. இவெல்லாம் அதை படிக்கல போல இருக்குது. அதே தான் கிட்டத்தட்ட இதுவும். இவன் ஒன்றும் பத்திரிகையாளர் கிடையாது, ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிற ஒரு சாதாரண நபர். எதுக்கு சொல்கிறேன்னா, பொதுவாகவே வந்து கேட்டால் அடுத்தவங்க விஷயத்தில் நம்ம வந்து நுழையக்கூடாது. அடுத்தவங்க குடும்ப விஷயம், அடுத்தவங்களோட பர்சனல் விஷயம் இது. நீங்கள் ஒரு விஷயம், ஒரு படம் பார்த்தீங்களா நீங்கள்? சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து திருட்டு பயலேன்னு ஒரு படம். படம் பேர் திருட்டு பயலே. ஜீவன் நடிப்பார் அதில் கதாநாயகனா. ஒரு வேலை இல்லாத ஒரு இளைஞர் கேமரா வச்சுட்டு சுற்றுறாரு. அப்போ ரெண்டு பேர் உல்லாசமாக இருக்கிறத ஃபோட்டோ எடுத்துறாரு, படம் எடுத்துறாரு. அதுக்கு பிறகு தெரியுது அவங்க கணவன் மனைவி இல்லைன்னு தெரிய வரும்போது அவர் வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறார், பிளாக்மெயில் பண்ணுறாரு. பணத்தை வந்து அந்த பெண்கிட்ட வந்து அந்த கறக்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னுடைய கணவர் வந்து, கணவருக்கு அதாவது கேட்டினா கணவர்கிட்ட சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை வந்து இப்போ எப்படி இந்த pavithra gowda வந்து dharshan சொன்ன மாதிரி தன் கூட யார் தொடர்பு இருந்தானா கணவனுடைய நண்பன் அவர்கிட்ட அவங்க சொல்லும் போது இந்த மாதிரி அப்பாஸ் கேரக்டர் அவர்கிட்ட வந்து மாளவிகா சொல்கிறாங்க, இந்த மாதிரி கேட்டால் அவன் வந்து என்னை வந்து கேமராவை ஷூட் எடுத்துட்டு என்னை மிரட்டிட்டு இருக்கிறான், நான் கொடுத்துட்ருக்கேன், பணமாக கொடுத்துட்ருக்கிறேன், அவன் எப்போ பார்த்தாலும் என்னை மிரட்டினே இருக்கிறான். உடனே அப்பாஸ் என்ன சொல்கிறார், நேராக போகிறாரு. ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் தொகையை கொடுத்துன்னு கேட்டினா அந்த வீடியோ ஃபுட்டேஜை அவர் வாங்கிறார். இருந்தாலும் அவங்ககிட்ட இருக்குது, அடிஷ்னலாக இருக்குது. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வாங்கிட்டு அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா அதே மாளவிகாவை அவர் பிளாக்மெயில் பண்ணுறாரு. எப்படி இருக்கு பாருங்க. இதை ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கணவர் வந்து தன் மனைவி கிட்ட சில மாற்றங்கள் இருக்குன்றது தெரிஞ்சு உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் ஒரு பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி கிட்ட கொடுத்து அதை கண்டுபிடிக்க சொல்றாரு. அவரு கண்டுபிடிச்சி ரிப்போர்ட் போட்டுறாரு, இதுதான் காரணம், உங்கள் மனைவி வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க, இன்னார் பிளாக்மெயில் பண்ணுறான், இதுக்கு முன்னாடி இந்த பையன் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான், ரெண்டு பேரும் சேர்ந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க, இதுதான் உங்கள் மனைவியோட மாற்றத்துக்கு காரணம். உடனே அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டிங்கன்னா அந்த கேரக்டர், கணவர் கேரக்டர்னு கேட்டிங்கன்னா அப்பாஸை வந்து அடிச்சே கொன்னுறாரு. சரிங்களா? அடிச்சு கொண்டு தலையில் அடிச்சு கொன்னுறாரு. கொன்ன உடனே என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்டிக்கில் தான் அடிச்சு கொல்றாரு. அந்த
கோல்ஃப்.
ஆமாம், கோல்ஃப் விளையாடக்கூடிய அந்த கோல்ஃப் ஸ்டிக்கு, அந்த ஸ்டிக்கில் தான் அடிச்சு கொள்றாரு. உடனே கொன்ன உடனே அந்த அந்த ஸ்டிக்கை கொண்டு வந்து ஸ்டிக்கு கையில் வச்சிருக்காரு. உடனே ஓடி வந்து ஒரு வேலைக்காரன் வந்து அவர்கிட்ட வேலை செய்கிற அந்த ஊழியர் வந்து வாங்கிக்கிறான். அவன் நான் பார்த்துக்கிறேன், அவன் ஜெயிலுக்கு போகிறான்னு அர்த்தம். அவன் கொன்னதான் அவன் ஜெயிலுக்கு போயிடுறான். இவனை என்ன பண்ணான்னு கேட்டினா அந்த வேலையில இளைஞர் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக இதை சொல்கிறேன்னா, பணம் படைச்சவன் நம்ம யார் குடும்பத்தில் போய் உள்ள நுழைஞ்சு பஞ்சாயத்து பண்ணுறோமோ அவன் யாருன்றது முதல்ல பார்க்கணும். அவன் செல்வாக்கு மிகுந்தவன்.
நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போனால் அது நீங்கள் பதிவு பண்ணீங்களோ பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியாது, நான் சொல்கிறேன். அப்போது இவர் என்ன செய்யறன்னு கேட்டால், அந்த வேலை இல்லாத இளைஞர் அவனையும் சாகடிக்கிறார். எப்படின்னு கேட்டால், ஒரு ஏர்போர்ட்டில் போகும்போது ஒரு அரசியல் கட்சி மாநாடு ஏதோ ஒரு கூட்டம் நடக்கும்போது கும்பலில் வந்து அந்த கட்சியில் இருக்கிறவன ஒருத்தன் வந்து இவனை குத்திடுவான். அது கட்சிக்காரங்களாம் ஒரு போராட்டம் பண்ணும்போது இவன் உள்ள நுழைஞ்சு அது போகும்போது அவனை இவனை குத்தி கொண்டு வர மாதிரி காட்டான். ஸோ கிளியர், மனைவி பக்கம் ஆதரவாக இருக்கிறார். யாரு? கணவர். தப்பு பண்ணுற மனைவி தான், ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை தப்பு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு மனைவி அவர் ஏற்றுக்கிறார். எப்படி கொண்டு எப்படி எப்படி இருக்கு பாருங்க. அதனால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமை நாளைக்கு அவங்க தீர்த்துப்பாங்க. அதே மாதிரி காதலன் காதலிக்கு பிரச்சனை வந்தால் கூட அவங்க தீர்த்துப்பாங்க. உண்மை அது. தன் காதல் மனைவி வந்து இன்னொருத்தரோட போய் தொடர்பு வந்தால் கூட மன்னிக்கிற பக்குவம் வந்து அந்த காதல் கணவனுக்கு இருக்கலாம். அது வந்து அவங்க போயிடும். இதில் நீங்கள் உள்ள நுழைஞ்சு பஞ்சாயத்து பண்ணுற விளைவு தான் சிக்கல். இப்போ பல பேர் நான் செய்யறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, குறிப்பிட்ட ஒரு நடிகை வந்து ஒரு குறிப்பிட்ட அமைச்சரோட லிவிங் டுகெதரில் இருக்கிறாங்க. அதை சிலாகச்சி பேசுகிறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் பேரை சொல்ல மாட்டேன்றான், நடிகை பேரும் சொல்ல மாட்டேன்றான், அந்த அமைச்சர் பேரை சொல்ல மாட்டேறான். ஏன் சொல்லுங்க? ஏன் வழக்கு ஆகும்ல?
வழக்காகும்னா?
இந்த மாதிரி வெட்டி போட்டு காவால மிதந்துட்டு இருப்பானுங்க. இப்போ புரியுதுங்களா? நமக்கு வேணாம் சார். முழுக்க முழுக்க இது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை. என்ன நடக்குதுன்னு தெரியாம உள்ள நுழைஞ்சு நீங்க பஞ்சாயத்து பண்ணா இப்படிதான் வரும், இப்படிதான் வரும்.
சரி.
நம்ம என்ன நடக்குதுன்றது தெரியாமையே அப்படியே தெரிஞ்சிருந்தால் கூட நம்ம வந்து இன்னொருத்தரோட குடும்பத்துல போய் நம்ம போய் இங்க இந்த இன்வால்மெண்ட்டே நமக்கு தேவையில்லை, அவசியமா. இப்போ இன்னைக்கு என்ன ஆச்சு, ரேணுகா சுவாமியோட வாழ்க்கை தான் ஒரு வருஷம் தான் ஆச்சு திருமணமாகி அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை போச்சு, அப்பா அம்மாவுக்கு பிள்ளை இல்லாமல் போயிட்டான். இது தேவையா? அப்பாவி ரசிகன் எது, இவனை அப்படிதான் எடுத்துக்கணும். ரேணுகாசாமி
இணையத்தில் விமர்சிக்கக்கூடிய ரசிகர்களுக்கு பெரிய எச்சரிக்கையா இருக்கு.
பெரிய எச்சரிக்கை. நீங்க ஏன் அந்த நடிகர் பஞ்சாயத்துக்கு போறீங்க? உங்க தொழிலாது அரசியல். இப்ப நம்ம பண்றோம் அரசியல் விமர்சனம் பண்றது தான் நம்மளுடைய முழு நேர வேலைன்னு வச்சுங்களேன். சொல்லுங்க. இல்லை திரை விமர்சனம் பண்ணக்கூடிய சொல்லிட்டு முழு நேரம் சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு என் நண்பர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்துன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க அவர் வேலையே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரேடியோலையும் இதில் போயிட்டு விமர்சனம் பண்ணும்போது கேட்டிங்கன்னா, அவர் பொதுவாகவே அரசியல் விமர்சனங்கள் எழுதுவார். அவரை வந்து நான் கேட்டேன்னா, அவர் பேர் சொல்றதை பற்றி இல்லை, அவர் அனுமதி இல்லாமல் சொல்லக்கூடாது. அவரை எழுத்தாளர் சுஜாதாவை அழைச்சார். அழைச்சிட்டு, என்னப்பா நான் 2.5 மணி நேரம் இவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறாங்க, நீ ஒரு வரியில நீ விமர்சனம் பண்ணிட்டு போயிடுறியே, ஆனால் விமர்சனம், அதான் உன்னுடைய விமர்சனம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அந்த விமர்சனம் எப்படி உனக்கு தோணுது அப்படிலாம் கேட்டு அவன்கிட்ட சிலாகிச்சு அவர்கிட்ட பேசுனதா அவரோட தகவல் இருக்கு, உண்மையும் கூடாது எனக்கு தெரியும். என்ன அவர்கிட்ட ஒரு கேள்வி போட்டு வந்தார். ஒரு மரணத்தை வந்து, ஒரு மனிதனுடைய மரணத்தை வந்து எது முடிவு பண்ணுது, இதயமா மூளையா அப்படின்னு கேட்டு, அதுக்கப்புறம் சுஜாதா வந்து அதுக்கு தனியாக ஒரு கட்டுரையை எழுதினார். தலைமைச் செயலகம்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரையை எழுதி அது விகடனில் வந்துச்சு.
அயன்புரம் சத்யநாராயணன் சொல்லிட்டு என்னுடைய நண்பர் தான் அவர், இன்னும் கூட இருக்கிறார் அவர். ஆனால் அவர் வெறும் விமர்சனம் தான், யாரையும் காயப்படுத்த மாட்டார். வியன், நீங்கள் விமர்சனம் கூட பண்ணுங்க, ஆனால் நீங்கள் வந்து காயப்படுத்தாத விமர்சனம் முடியுமா? முடியுமா? முடியவே முடியாது. அதுவும் இந்த குடும்ப பஞ்சாயத்துக்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் யாரையும் நீங்கள் காயப்படுத்தாத விமர்சனம் பண்ண முடியாது. யாராவது ஒருத்தர் காயப்படுத்திங்கன்னா அவன் கத்தி எடுத்து சுற்றுவான் நம்மளை காலி பண்ணுறதுக்கு. இது நமக்கு தேவையா?
சரிங்க சார். இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.